வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிற சமுதாயங்களுக்கு, எம்பிசி, அதாவது மோஸ்ட் பேக்வேர்டு காஸ்ட் அதில் இருக்கிற சமுதாயங்களுக்கான பதிவு இது. அதாவது என்னன்னா, இப்போ டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் வந்து, நான் வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுக்காக நான் போராட போறேன்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸும் 10.5லேருந்து இப்போ 15% கேட்டுக்கிட்டு அவரு பேசிட்டு இருக்கிறாரு. அது ஒரு போராட்டம் பண்ண போறேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து தேர்தல் நேரம். தேர்தல் நேரத்தில் இப்போ அவங்க வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்காங்க. ரெண்டா பிரியும்போது ஒருத்தர் ஒருத்தர் கூட கூட்டணி, இன்னொருத்தர் ஒருத்தர் கூட கூட்டணி அப்படின்னு சொல்லி வச்சு அப்படி ஒரு இப்படி கூட ஒரு டிமாண்டை வைக்கலாம் அப்படின்னு கூட அவங்க ஒரு பிளான் பண்ணிருக்கலாம். அதனால இந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள், மக்கள் எல்லாரும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் என்ன பண்ணணும்னா, இந்த எம்பிசியில் வந்து எம்பிசியை கை வைக்கக்கூடாது. எம்பிசியில் கை வைக்கிறது எலக்ட்ரிக்கலில் கை வைக்கிற மாதிரி சமம் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லைன்னா எம்பிசியில் கை வைக்கிறது எம்எம்எல்லியில் கை வைக்கிற மாதிரியோ, இல்லைன்னா எம்பிசிலே கை வைக்காதே அப்படிங்கிற மாதிரியோ கண்டன சுவரொட்டிகளை நீங்கள் ஓட்டணும். அப்படின்னா தான் நம்மளுடைய எதிர்ப்பு தெரிய வரும். நம்ம எல்லாரும் உம்முன்னு இருந்தோம்னா ஒண்ணுமே எதிர்ப்பு இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருவாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி எடப்பாடி கொடுத்த மாதிரி இப்போ திராவிட முன்னேற்ற கழகமோ யாரோ ஆட்சிக்கு வர்றவங்க மறுபடியும் ஒருவேளை எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு விஜயகுமார யாரோ போராடினாங்க, அது போராடி சக்சஸ் பண்ண மாதிரி எப்பவுமே அப்படி சக்சஸ் ஆயிரும்னு நம்ம நினைக்க முடியாது. கேட்கீங்களா? ஒரு வாட்டி அவங்க தீர்ப்பு கொடுத்துட்டு, ரெண்டாவது இப்போ வந்து நிலைமைப்படி யாரும் நீதி தான் பார்க்கறது கிடையாது. அவன் அவன் ஓட்டு நமக்கு என்ன ஓட்டு தேரும் அப்படிதான் பார்க்கறான். ஒற்றுமையா நிக்கிறவன் 100 பேர் நிக்கிறான். ஒற்றுமை இல்லாம 1000 பேர் நின்னாலும் அந்த 1000 பேரை வந்து அவங்க கருத்துல எடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஒற்றுமையா நிக்கிற அந்த அந்த கூட்டத்தை தான் அவங்க மதிப்பாங்க. நீங்க அதோட பெரிய கூட்டமா இருக்கலாம், ஆனா நீங்க கூட்டமா நிக்கணும்ல. நீங்க ஒற்றுமை இல்லாம அங்க 10 இங்க 10 இங்க 10ன்னு 100 இடத்துல 10 பேர் நிக்கிறதுக்கும் ஒரே இடத்துல 50 பேர் நிக்கிறதுக்கும் அதுதான் அதிகமா தெரியும். கேட்கீங்களா? அதே மாதிரி நீங்க வந்து இந்த எம்பிசிங்கிறவங்க இந்த மாதிரி போராடணும். இல்லைன்னா இப்போ வந்து காலம் அப்படிதான் போகுது. இதெல்லாம் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா, ஒரு வாட்டி அவங்க தீர்ப்பு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அந்த தீர்ப்பை நம்ம போராடி ஜெயிக்கிறதுக்கு அவங்க சசிகலா கடந்து போராடுற மாதிரியோ அப்பாவு போராடி நடந்த மாதிரி தான் நடக்கும். அப்புறம் நம்ம காலம் பூரா நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க போராடிட்டே இருக்க வேண்டியது. ஆனால் ஒரு வாட்டி தீர்ப்பு கொடுத்த தீர்ப்பு நடைமுறைக்கு போயிடும். நடைமுறைக்கு போயிட்டுனா அதுல 10 வருஷமோ 20 வருஷமோ போச்சுன்னாலே அதுக்கப்புறம் நமக்கு அது பழக்கப்பட்ட மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால இந்த காணொலியை பார்க்குற எம்பிசி சமுதாயங்கள், எம்பிசியில் இருக்கிற சீர்மரபினர் சமுதாயங்கள் எல்லாரும் வாலிபர்கள், இளைஞர்கள் அவங்கவுங்க பிரிச்சியோ காசு போட்டு சூரொட்டிகளை ஒட்டுங்க. அப்படின்னா தான் அரசாங்கத்துக்கும் தெரியும் நம்ம கொடுக்க கூடாதுன்னு. அதை கேட்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்களுக்கும் தெரியும் நம்ம கேட்கறது தப்புன்னு. இப்போ நாம வந்து ஒரு ஒரு பெரிய 20க்கு 20 ரூம்ல 200 பேர் நின்று வந்து நம்ம இன்னைக்கு புழங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த 20க்கு 20க்கு 20 அடி ரூம்ல நம்ம 200 பேர் நிற்கிறத 10.5 அடியை அவர் எடுத்துட்டு வரான். ஒரே ஒரு சமுதாயத்தை சேர்ந்து அவர் எடுத்துட்டு வரார். மீதி இருக்கிற எல்லா சமுதாயமும் இந்த 20 அடியில புழங்கின சமுதாயம் இந்த 9.5 அடியில புழங்கணும். அப்ப யாருக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி வரும்? இப்ப ஏற்கனவே அருந்ததியருக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடுல அவர் சீமான் சொல்றாரு, அது என்ன தகவலோ பொய்யோ தெரியா தெரியாது. அவர் என்ன சொல்றாருன்னா, அருந்ததியருக்கு 3% 200 சில்லற சீட்டும் மீதி இருக்கிற 15% 200 சீட்டும் தான் இருக்குன்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி ஏன்னா இவங்க வந்து உள் ஒதுக்கீடுக்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதுவும் எனக்கு சரியா தெரியல. ஆனா நாம எல்லாரும் இந்த சீர்மரபினரோ இல்லை மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் இருக்கிற அவர் மொத்த பேரும் தன்னுடைய எதிர்ப்பை இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்க எதிர்ப்பை சூரட்டி மூலமா தெரியப்படுத்துங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வணக்கம்.